ரூபாய் 2500 தரப்போவதாக இன்றைக்கு அறிவிச்சிருக்கிறார். மக்கள் கஷ்டப்படுகிற போது தரல. இப்போ நான் சொல்றேன், நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, 5000.
இல்ல, அவனே தான் சொன்னானுங்க 5000 ரூபாய் தாரம் ஓட்ட போடுங்கன்னானுங்க, நாங்க போட்டுட்டோம். இப்ப என்ன காசு கொடுக்காம சும்மா வெறும் அரிசியவோ மசாலையும் கொடுத்து விடுறானுங்க. இதை வச்சா நாங்க பொங்கல் கொண்டாட கேளுங்க கேளுங்கன்னுக்கிட்டு வடுவா வந்தான்னாக்கி வடுவாக்க பிச்சு.
நான்காண்டு சாதனை என்று சொல்லிக் கொள்வதற்கு எதுவுமே இல்லாத திமுக மாநிலம் முழுவதும் பல இடங்களில் சாதனை விளக்க பொதுக்கூட்டங்களை நடத்தி வருகிறது. இந்த கூட்டங்களுக்கெல்லாம் வழக்கம் போலவே காசு கொடுத்து ஆட்களை அழைத்து வரும் பணியிலும் திமுக ஈடுபட்டு வருகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே நடைபெற்ற திமுகவின் சாதனை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு வந்தவர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டிருந்த நிலையில் கூட்டம் முடிந்ததும் டோக்கனுக்கான பணத்தை கேட்டு அவர்கள் முண்டியடித்த காட்சிகள் இணையத்தில் வெளியாகியிருக்கிறது. கூட்டத்திற்கு அழைத்து வரப்பட்டவர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் பணப்பட்டுவாடா செய்த நிலையில் ஒழுங்காக பணம் தரவில்லை என்றால் உங்களுக்கெல்லாம் ஓட்டு போட முடியாது என்று மூதாட்டிகள் உட்பட பலரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் ஆளை விட்டால் போதுமென்று ஊராட்சி மன்ற தலைவர் இடத்தை காலி செய்த காணொளி இணையத்தில் பரபரப்பாக பகிரப்பட்டு வருகிறது.
அங்க ஸ்பீக்கர் இடிச்சு அனுப்பிடாதீங்க, ஸ்பீக்கர் விட்டு இடைவாங்க. ஏ மாமா, ஏ மருது மாமா, அங்க ஸ்பீக்கர் தள்ளி விட்றாங்க, அப்புறம் அதுக்கு ஒரே காசு கொடுக்கணும். எல்லாரும் தான் லைன் ஓரமா வாங்க. ஐயோ, என்ன இப்படி பண்றீங்க?